உலகளந்த ஒன் தமிழ் என்ற ஒரு சிறந்த ஒரு தலைப்பில் சீரிய உரையாற்ற புவனகிரியிலிருந்து நமது பெருமதிப்புக்குரிய இலக்கிய வித்தகர் முனைவர் இரா அன்பழகன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். சிறப்புரை வழங்க முனைவர் அன்பழகன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
தில்லை தமிழ்ச்சங்கத்தினுடைய மார்கழி திங்கள் விழாவிற்கு தலைமையேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற என்னுடைய வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய அறப்பணி செல்வர் திருநாவுக்கரசு ஐயா அவர்களே, ஆசியுரை வழங்கி அமர்ந்திருக்கக்கூடிய சிதம்பரம் மௌன மடாலயத்தினுடைய அதிபர் சுவாமிகள் அவர்களுடைய திருவடிகளை வணங்கி இதை நான் தொடங்குகிறேன். அருமையான வாழ்த்துரை வழங்கிய நகைச்சுவை இமயம் ஐயா அவர்களே, இந்த தில்லை தமிழ்ச் சங்கத்தை வெகு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அதனுடைய தலைவர் கணக்காயர் நடராஜன் ஐயா அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து கொண்டிருக்கின்ற வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய கைலை புனிதர் எஸ் டி பிள்ளை ஐயா அவர்களே, சிவநெறி சுடர் பொன்னம்பலனார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து கொண்டிருக்கின்ற தலைமையாசிரியர் பெருமக்களே, பேராசிரியர் பெருமக்களே, தாய்மார்களே, நண்பர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எனக்கு ஒரு எதிர்பாராத சந்தர்ப்பம். இப்படி ஒரு தலைப்பை நான் எதிர்பார்க்கவில்லை. உலகளந்த ஒன்றமிழ் என்று பேசுங்கள் என்று பணித்திருக்கிறார்கள். இந்த தலைப்பை நான் யோசிச்சு பார்த்தேன். வெண்பா வித்தகர் கொடுத்த தலைப்பு மூணு பிரிவா இருக்கு. இது உலகு அளந்த ஒன் தமிழ், தமிழ்னு ஒன்று, அதற்கப்புறம் ஒன் தமிழ்னு ஒன்று, அதுக்கப்புறம் உலக அளந்த தமிழ். மூணு பிரிவா இதை பிரிச்சு மூணையும் சிந்திக்கணும்னு அவர் சொல்லியிருக்கிறாருங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். தமிழ் தமிழில் சிந்திக்கிறதுக்கு என்ன இருக்கிறது? இன்றைக்கு உலகத்துல ஆறாயிரம் மொழிகள் இருக்கு. இந்த ஆறாயிரம் மொழிகள்ல ஆறு மொழிகள் தான் பழமையான மொழிகள். இந்த ஆறு மொழிகள்லையும் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மொழின்னா அது தமிழ் தான். இவ்வளோ பேர் நாம் எதற்கு இங்கே கூடியிருக்கிறோம்? எந்த அடிப்படையிலே நாம் இங்கே எல்லோரும் சேர்ந்திருக்கிறோம்? ஒன்னே ஒன்று தான், தமிழ்.
தமிழுக்காக தான் நீங்க அவ்வளோ பேரும் வந்து சேர்ந்திருக்கிறோம். இப்போ நம்முடைய உள்ளத்துல உள்ள உணர்வு அதுதான். உலகளந்த ஒன் தமிழ்ங்கிற தலைப்பில ஒருத்தர் வந்து பேச போறார், என்ன பேசுவார் கேட்போமேங்கிற எண்ணத்துல வந்திருக்கு. நம்முடைய தமிழ்ல நமக்கு இருக்கிற நேசத்தை அது காட்டுகிறது. எனக்கு தமிழ்ல அதிக பற்று நேசம் எல்லாம் உண்டு. எதனால இந்த நேசம் வந்தது என்று நான் என்னை கேட்டுக்கொள்றது உண்டு. ஐயாயிரம் ஆண்டு பழமை உடைய ஒரு மொழி இது என்பதாலா? நிச்சயமா இல்லை. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே மிக செம்மையான இலக்கணமும் இலக்கியமும் உடைய மொழி இது என்பதனாலா என்று கேட்டால் அதனால இல்லை. செம்மொழி என்ற ஒரு சிறப்பினை பெற்று இன்றைக்கு புகழோடு விளங்குகிறது என்பதாலா? நிச்சயமா இல்லை. உலகத்திலே அதிக நாடுகளிலே பேசப்படுகிற மொழி என்கிற பட்டியலில் இரண்டாவது இடத்தை பெற்றுள்ள மொழி என்பதனாலா? நிச்சயமாக அதனால இல்லை. பின்ன எதனால எனக்கு தமிழ் பேர்ல இவ்வளவு ஈடுபாடு வந்தது என்று கேட்டால், மேத்யூ அர்னால்டு என்கிற ஒரு அறிஞன் சொன்னான், ஒரு மொழியையும் அந்த மொழியில உள்ள இலக்கியத்தையும் நீங்கள் மதிப்பீடு செய்ய வேண்டுமானால் அதற்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது. அந்த அளவுகோல் எது தெரியுமோ? அந்த மொழியோ அந்த இலக்கியமோ சமுதாயத்திலே எப்படிப்பட்ட சிந்தனையை தோற்றுவிக்கிறது என்பதை பொறுத்துத்தான் அது சிறந்த மொழி என்றோ சிறந்த இலக்கியம் என்றோ நாம் ஏற்க வேண்டும் சொன்னார். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு நம்முடைய தமிழுடைய பெருமையை நினைச்சு பார்க்கிறோம். இருநூத்தி ஐம்பது நாடுகளுக்கு மேலாக உறுப்பினர்களை கொண்ட ஐநா சபையினுடைய தலைமை அலுவலக கட்டிடத்திலே பொறிக்கப்பட்டுள்ள ஒரு வரி, உலக சமுதாயம் முழுவதையும் ஒரு கைக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு வரி. அந்த வரி இன்றைக்கு ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரையும் எந்த மொழியிலும் எந்த அறிஞனாலும் எவனாலும் சொல்லப்படவில்லை என்று சொல்லக்கூடிய அந்த வரி இருக்கிறதே, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற வரி, அந்த சிந்தனையை என்னுடைய தமிழ் தந்திருக்கிறது இந்த உலகத்திற்கு என்பதனாலே எனக்கு தமிழிலே ஈடுபாடு. பெரும்பாலான பேர் இதை மட்டும்தான் சொல்றாங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்த வரியை பெரும்பாலும் சொல்றதில்லை. அடுத்த வரி தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இந்த ரெண்டையும் இணைச்சி கொஞ்ச நேரம் சிந்திச்சு பாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதிலே உள்ள ஒரு சமுதாய சிந்தனையும் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கிற ஒரு சமய சிந்தனையையும் இணைத்து அவன் தந்திருக்கிறான் என்று சொன்னால், இந்த இரண்டு வரிகளிலே ஒரு காரல் மார்க்ஸை நாம் தரிசிக்கிறோம், ஒரு சமய தத்துவ ஞானியை நாம தரிசிக்கிறோம்.
இப்படி ஒரு சிந்தனை உலகத்துல எந்த மொழியிலாவது இருந்து யாராவது எடுத்து சொல்லி இருந்தால் நாம் ஏத்துக்கலாம். ஏன் இந்த ஒரு வரியை உலக நாடுகளினுடைய மையத்தில் பொறிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அவ்வளவு பெரிய சிறப்புக்குரியது. இந்த சிந்தனையை இதுவரைக்கும் யாரும் சொல்லவில்லை என்று அவர்களே ஒத்துக்கொள்கிறார். அப்பேற்பட்ட பெருமைக்குரிய ஒரு மொழி என்பதனாலே அதிலே நமக்கு ஈடுபாடு வருகிறது. தமிழ் புலவர்கள் எப்பேற்பட்ட சிந்தனைகளை இந்த மண்ணிலே விதைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய, அதையெல்லாம் சிந்திக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்குமானால் சமுதாயத்திலே ஒற்றுமை நிலவும், முன்னேற்றம், மேம்பாடு எல்லாம் வரும். ஆனா அதுதான் நம்ம செய்யலை. பாரதி புலவர்களை வரிசைப்படுத்துகிற போது யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. ஆனா அதே புலவன், அதே மகாகவி அந்த பாரதி என்கிற அந்த புலவன் தமிழ் புலவர்களுக்கு ஒரு சிறப்பு இடம் தரணும்னு நினைச்சிருக்கான். எங்கே கொடுத்திருக்கிறான் அப்படின்னா இதுல இல்லை, இதுல மூணு பேர் சொல்லிட்டான். கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா ஒன்று, தமிழ் கவிதை எழுதுகிற மரபு தெரிந்தவர்களுக்கு தெரியும், கேசாதி பாதமாக வர்ணிக்கிறது, பாதாதி கேசமாக வர்ணிக்கிறது. மனித உருவத்தை வர்ணிக்கணும்னு சொன்னால் காலில் ஆரம்பிச்சு தலையில உள்ள கேசம் வரைக்கும் வர்ணிச்சுக்கிட்டே வரணும். இறைவனுடைய திருவுருவத்தை வர்ணிப்பது என்று சொன்னால் கேசத்திலே தொடங்கி பாதத்திலே முடிக்கணும். இவன் கலைமகளினுடைய திருவுருவத்தை பாரதி வர்ணிக்கிறான். எப்படி வர்ணிக்கிறான் பாருங்க. முதல்ல கேசத்தை எடுத்துக்கிட்டான். சிந்தனை என்கிற கேசத்தை உடையவள்னு சொன்னான். மூன்றாம் பிறைய நிலவு என்கிற நெற்றியை கொண்டவள் அப்படின்னு அடுத்தது. வாத தருக்கம் என்று சொல்லக்கூடிய செவிகளை உடையவன் உடையவள் நான் அடுத்தது. தருக்கம் என்கிற தர்க்க சாஸ்திரம் என்கிற காது, நிலவு என்கிற நெற்றி, சிந்தனை என்கிற கூந்தல், அடுத்தது கண்ணு, வேதம் என்கிற விழிகளை உடையவள் அப்படின்னா. அடுத்தது மூக்கு, போதம் என்று சொல்லக்கூடிய அறிவு என்கிற மூக்கினை உடையவள் என்று சொன்ன. கலைமகளுடைய காது வெறுமனே இருக்கக்கூடாது, எனவே துணிவு என்கிற தோடை அணிந்திருக்கிறாள்னு சொன்ன. அதற்கு கீழே வந்தால் வாய், சாஸ்திரங்கள் என்கிற வாயினை உடையவள்னு. இந்த வாயில இன்னொரு சிறப்பு இருக்கு, இதழ்கள். அந்த இதழ்களுக்கு கற்பனை என்கிற இதழ்களை உடையவள் அப்படின்னு சொன்னான். இதழுக்கு கீழே வந்தாச்சு, காவியங்கள் என்கிற கொங்கைகளை உடையவள்னு. கைக்கு வந்தாச்சு, கலைகள் என்கிற கைகளை உடையவள். இதுக்கப்புறம் நேரா அடுத்து பாதம் தான். இதுவரைக்கும் ஒவ்வொரு வரியா ஒவ்வொரு வார்த்தையா சொல்லிக்கொண்டே வந்த இந்த மகாகவி கலைமகளினுடைய பாதத்தை சொல்ல வேண்டும் என்று நினைச்ச உடனே யோசிக்கிறான். எதை சொல்லலாம்னு யோசிக்கிறான். ஏன்னா கலைமகள் எல்லோருடைய நாவிலே வந்து நடக்க வேண்டியவள், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்திற்கு இயங்க வேண்டியவள். அந்த இயங்குவதற்கு உரியது அவளுடைய பாதங்கள். அதுக்கு ஒரு ஓமை சொல்லணும். என்ன ஓமை சொல்லலாம்னு யோசிக்கிறான். சில ஓமைகளை தேர்ந்தெடுத்துட்டா அந்த ஓமையை ஏன் தேர்ந்தெடுத்தேன் என்பதற்கு ஒரு காரணத்தை சொல்லணும். இப்போ ஒரு ஓமையை கண்டுபிடிச்சிட்டான் பாரதி. அந்த ஓமைக்கு ஒரு காரணம் சொல்றான். ஏன் இதை ஓமையாக சொல்ல உட்படுகிறேன் அப்படின்னு ஒரு காரணம் சொல்றான். என்ன சொல்றான்? சொற்களினுடைய சிறப்பினை உணர்ந்தவர்கள், கருத்து செறிவுள்ள கவிதைகளை தந்தவர்கள், இந்த ரெண்டோடு இசையை சேர்த்து தொகுத்து நமக்கு வழங்கிய பெருமைக்குரியவர்கள், அறிவிலே விற்பன்னர்களாக விளங்கக்கூடியவர்கள், சான்றோர்கள் ஆகிய சங்க தமிழ் புலவர்களுடைய நாக்கு என்கிற பாதத்தினை அவள் உடையவள் என்று அதற்கு சங்க புலவர்களுடைய நாக்கை சொன்னார். அப்போ உலகம் முழுவதும் இருக்கிற எல்லோருக்கும் அறிவையும் கல்வியையும் தரக்கூடியவள் கலைமகள். அந்த கலைமகளுக்கு பாதமாக இருக்கக்கூடியது சங்க தமிழ் புலவர்களுடைய நாக்கு என்று அவன் சொல்லி அதை நிறைவு செய்தான். எப்பேற்பட்ட சிந்தனை பாருங்க. வேத திருவிழியாள், வேத திருவிழியாள் அதில் மிக்க பல் உரையனும் கருமையிட்டாள். கண்ணுக்கு மைய வந்து உரைகள், அதில் மிக்க பல் உரையனும் கருமையிட்டாள். சீத கதிர்மதியே நுதல் சிந்தனையே குழல் என்றுடையாள். வாத தருக்கம் எனும் செவி அதில் வாய்ந்த நல் துணிவு என்னும் தோடு அணிந்தாள். போதம் என் நாசியினால் நலம் பொங்குபல சாஸ்திர வாயுடையாள். கற்பனை தேனிதழாள் சுவை காவியம் எனும் மணி கொங்கையினாள். சிற்ப முதற்கலைகள் பல தேமலர் கரமென திகழ்ந்திருப்பாள். விற்பன சொற்படு பொருள் அறிவார், சொற்படு பொருள் அறிவார்.
விற்பன தமிழ் புலவோர் அவர் அந்த மேலவர் நா எனும் மலர் பதத்தாள் அப்படின்னு முடிச்சான். அப்போ கலைமகளினுடைய நா கால்களாக விளங்க கூடியது தமிழ் புலவர்களுடைய நாக்கு என்று முடித்தானே. அவ்வளவு பெருமைக்குரியவர்கள் இந்த தமிழ் புலவர்கள் என்று அவன் பாட அவங்க படைத்த அந்த பாடல்கள். தமிழினுடைய சிறப்பை சொல்லணும்னா அதனுடைய சொல்ல எடுத்துக்கிட்டாலே போதும். ஆங்கிலத்தில் உள்ள தமிழ் வேர் சொற்களை நீக்கிவிட்டு பார்த்தால் ஆங்கிலத்தில் பாதி சொற்கள் தான் இருக்கும். அவ்வளவு சொற்கள் தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு போயிருக்குங்கிறத நாம் இப்போ தெரிஞ்சுக்கொள் தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம். ஒரு தருக்க நெறி இல்லாத ஒரு மொழி, லாஜிக் இல்லாத ஒரு மொழி. என்ன சார் இது லாஜிக் இல்லாதன்றீங்களே அப்படின்னு கேட்கலாம். ஒன்றும் ஒரே ஒரு சொல், முதல் எழுத்து ஏ, அண்டுன்னு எழுதுறோம், ஏஎன்டி அண்டு. அப்போ அந்த ஏவுக்கு ஆன்னு உச்சரிப்பு கொடுக்குறோம். ஆண்ட்டுன்னு எழுதுறோம், ஏஎன்டி, அப்போ ஆ அப்படின்னு சொல்றோம். ஏஞ்சல்னு எழுதுறோம், அப்ப ஏ. ஒரு எழுத்துல ஆ என்கிற ஒலி, ஆ என்கிற ஒலி, ஏ என்கிற ஒலி மூணு வருதே. அப்ப என்ன காரணம்? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று அங்க இல்லை. சொல் எழுத்துக்களினுடைய பஞ்சம் அப்படின்னு இதை நாம சொல்லணும். தமிழ் அப்படி இல்லை. ஆனா அதான் வணக்கம்னு எழுதிட்டா அந்த வணக்கத்தை எப்படியும் மாற்றி படிக்கவே முடியாது. நான் ஆங்கிலத்தில் வணக்கம்னு எழுதுனா விஏ போட்டு வாணக்கம்னு படிக்கலாம், வணக்காம்னு படிக்கலாம், எப்படி வேணாலும். அந்த குளறுபடி இல்லாத ஒரு செம்மையான மொழி என்பதை நினைச்சு பார்க்கணும். ஒன்று நான் ஒரு சில சொற்களை சொல்ல நிறைய சொல்ல முடியாதுல்ல. ஆர்கிடெக்சர் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு ஐயா ஆங்கிலத்தில். இந்த ஆர்கிடெக்சர் எங்கேருந்து வந்தது தெரியுங்களா? அரசு தச்சர்னு தமிழ் சொல்லியிருக்கே, அதுலேருந்து வந்தது தான் ஆர்கிடெக்சர். சில சொற்களுக்கு முன்னாடி எஸ் போட்டுட்டா அது இங்கிலீஷ் ஆயிடுது. பாருங்க, பின்னு அப்படிங்கிறோம், பின்னுதல், அதுக்கு முன்னாடி எஸ் போடுங்க, ஸ்பின்னு, அதுக்கும் அதான் பொருள். பஞ்சு அப்படிங்கிறோம், மென்மையா உள்ளது, அதுக்கு முன்னாடி எஸ் போடுங்களேன், ஸ்பாஞ்ச், மென்மையா உள்ளது. நிறைய சொல்லலாம். பீடுன்னா வேகம்னு அர்த்தம், முன்னாடி எஸ் போடுங்க, ஸ்பீடு. மீட்டருங்கிறோம் அளக்கிறதுக்கு உரிய கருவியை, அது எங்கேருந்து வந்தது? அளவுங்கிற பொருள் தருகிற மாத்திரை என்கிற சொல்லிலே வந்தது. இந்த ரெண்டையும் சேர்த்து அவன் சொல்றான் ஸ்பீடா மீட்டர்னு. இந்த ஸ்பீடு பீடுலேருந்து வந்தது, மீட்டர் மாத்திரையிலேருந்து வந்தது. சட்டையில பொத்தாம் பட்டன் சொல்றோம், பியூடிடிஓஎன் பட்டன், பொத்தான் தானே பட்டன் ஆச்சாங்க. ரைஸ் எங்கேருந்து போச்சு? இங்கேருந்து தான் போச்சு. அந்த சொல்லும் இங்கேருந்து தான் போச்சு. அரிசி தான் ரைஸ்ன்னு ஆச்சு.
எவ்வளவு சொற்கள் இருக்கு. குறிப்புன்னு சொல்றோம் இன்னைக்கு. இந்த குறிப்பு தானே எங்க ஸ்கிரிப்டுன்னு ஆச்சு. ஸ்கிரிப்ட் இருக்கா உங்ககிட்ட? குறிப்பு இருக்கான்னு அர்த்தம். எல்லாத்த விட ரொம்ப எளிமையா ஒரு சொல் சொல்றேன். செக்ஸ்ன்னு ஒரு சொல் இருக்கு ஐயா. பொருள் இதுக்கு என்ன தெரியுங்களா? பிரின்னு அர்த்தம். ஒரு விண்ணப்ப படிவத்தை நிரப்புறீங்க. அந்த விண்ணப்ப படிவத்தில் பெயர், தந்தையார் பெயர், பாலினம் மூணாவது. அப்போ நீங்கள் எந்த பாலை சார்ந்தவர் என்று பிரித்து காட்டுன்னு அதுக்கு அர்த்தம். ஆணா பெண்ணான்னு எழுதணும், ஆண் அல்லது பெண். இப்ப இந்த செக்ஸுங்கிற வார்த்தை இருக்கே, பிரித்து காட்டுங்கிற பொருள்ல இருக்கே, பிரிங்கிற பொருள்ல, இது தமிழ் சொல்லுன்னு நான் சொல்றேன். ஏன் சார் உங்களுக்கு ஏதாவது ஆயிப்போச்சா இந்த குளிர் நாளில் நினைக்கலாம். நான் சொல்றேன் பாருங்களேன். செக்ஸுங்கிறது பிரிங்கிற பொருள் ஆங்கிலத்தில் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனால் செகோ என்கிற வார்த்தை கிரேக்க மொழியில இருக்கு. அதுக்கு பிரின்னு அர்த்தம். எஸ்இசிஓ பிரின்னு அர்த்தம். இந்த செகோ என்கிற கிரேக்க மொழி எங்க இருந்து போச்சு அப்படின்னா, அவிசொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. அங்கே செகு என்கிற சொல் பிரிங்கிற பொருள்ல வருது. உயிரையும் உடம்பையும் பிரி. ஏன் செக்குங்கிற மாதிரி என்ன? எண்ணெயையும் அதுல இருக்கிற கசடையும் பிரிக்கிறது செக்கு. ஆக செகு என்றால் பிரி. இந்த பிரி என்கிற பொருள் தருகிற செகு கிரேக்க மொழிக்கு செகோன்னு போய் ஆங்கில மொழிக்கு செக்ஸ்ன்னு வந்திருக்கு. அவ்வளவுதான். இதே போல எல்லா சொற்களுக்குமே நம்மால வேர்ச்சொல் காண முடிகிறது. கேண்டின்றான், கேண்டி, ஐஸ் கேண்டி ஆங்கிலத்தில். கேண்டி எங்கேருந்து வந்தது? கண்டுன்னு நம்ம சொல்றோம், கற்கண்டுங்கிறோம். இந்த கண்டு தான் அங்கே கேண்டின்னு போயிருக்கு. எல்லாத்துமே இங்கேருந்து இரவல் வாங்கி அங்கே ஒரு மொழியை அவன் உருவாக்கி, ஒரு ஐநூறு வருஷ வரலாறு கூட இல்லாத அந்த மொழியை உலக அளவில் மிகப்பெரிய மொழியாக அவன் ஆக்கி இருக்கிறான்னு சொன்னால் அவனுடைய வணிக திறமை அது. நமக்கு அது இல்லாததுனாலே நாம் பின்தங்கி இருப்பவர்களை போல இருக்கிறோம், அவ்வளவுதான். இந்த நிலையை நாம மாற்ற வேண்டும்.